தமிழ்நாட்டில் பல்வேறு வழித்தடங்களில் பாசஞ்சர், எக்ஸ்பிரஸ், சூப்பர் ஃபாஸ்ட் போன்ற ரயில்கள் இரு மார்க்கத்திலும் இயக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் குறிப்பிடப்பட்ட ஒரு சில வழித்தடங்களில் ஒரு மார்க்கத்தில் எக்ஸ்பிரஸ் ரயில்களாகவும் மறு மார்க்கத்தில் பாசஞ்சர் ரயில்களாகவும் ஒரு சில குறிப்பிடப்பட்ட ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றது. எதனால் இந்த ரயில்களை இப்படி இயக்குகின்றனர்? இதன் மூலமாக பயணிகள் நேரடியாக பயணிக்க முடியுமா? எந்தெந்த தூரத்திற்கு அது? வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன்கள் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் இரண்டு வழித்தடங்களில் மட்டும்தான் இது போன்ற ரயில்களானது இயக்கப்பட்டு வருகின்றது. ஒரு மார்க்கத்தில் அந்த ரயில் எக்ஸ்பிரஸ் ரயிலாக செல்கின்றது, மறு மார்க்கத்தில் மீண்டும் அது ஒரு பாசஞ்சர் ரயிலாக அந்த குறிப்பிடப்பட்ட டெஸ்டினேஷனுக்கே வந்து சேருது. இந்த ஒரு மார்க்கத்தில் அந்த ரயில் நேரடியாக செல்வதால் அந்த ரயில் இருநூறு கிலோமீட்டரை தாண்டுகின்றது. இதன் காரணமாக அந்த ரயில் ஒரு எக்ஸ்பிரஸ் ரயிலாக இயக்கப்படுகின்றது. ஆனால் மறு மார்க்கத்தில் வரக்கூடிய ரயில் பல்வேறு சேவைகளாக பிரித்து பிரித்து இயக்கப்படுகின்றது. இதனால் அது தொடர்ந்து பாசஞ்சர் ரயில்களாகவே ஓடுகின்றது. முதலாவதாக நம்ம பார்க்க போற ரயில் நாகர்கோவிலிருந்து கேரளாவுக்கு செல்லக்கூடிய ஒரு ரயில் one six three six six என்கிற எண்ணில் நாகர்கோவில் கோட்டயம் இடையே இருநூற்றி முப்பத்தி இரண்டு கிலோமீட்டருக்கு ஒரு முன்பதிவில்லாத எக்ஸ்பிரஸ் ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. இது ஒரு எக்ஸ்பிரஸ் வகையிலான ரயில் என்பதால் நாகர்கோவில் முதல் திருவனந்தபுரம் வரை மிகவும் குறைவான நிறுத்தங்கள் மட்டுமே இருக்கும். அதே நேரத்தில் திருவனந்தபுரத்தை தாண்டிய பிறகு அந்த ரயிலுக்கு அதிகமான நிறுத்தம் இருக்கும். நாகர்கோவிலிருந்து தினமும் மதியம் ஒரு மணிக்கு புறப்பட்டு இரவு ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு கோட்டயத்துக்கு சென்று சேர்கின்றது. சுமார் ஆறு மணி நேரம் முப்பத்தைந்து நிமிடத்தில் இந்த ரயில் நாகர்கோவில் துவங்கி கோட்டயம் வரை சென்று சேர்கின்றது. ஆனால் மறுமார்க்கத்தில் மீண்டும் கோட்டயத்திலிருந்து நாகர்கோவிலுக்கு ஒரே ரயிலாக வருகிறதா என்று கேட்டால் அப்படிதான் கிடையாது. அது மூன்று ரயிலாக வருகின்றது. கோட்டயத்திலிருந்து கொல்லத்திற்கு ஒரு பேசஞ்சர் ரயிலாகவும், கொல்லத்திலிருந்து திருவனந்தபுரத்துக்கு ஒரு பேசஞ்சர் ரயிலாகவும், மீண்டும் திருவனந்தபுரத்திலிருந்து நாகர்கோவிலுக்கு ஒரு பேசஞ்சர் ரயிலாகவும் வந்து சேர்கின்றது. மேலும் கோட்டயம் ரயில்வே ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னா ஒரு ரேக் ஷேரிங்கும் இந்த ஒரு ட்ரெயின் மூலமா நடக்குது. நீலம்பூர் ரோட் கோட்டயம் இடையே ஒரு அன்ரிசர்வ்ட் எக்ஸ்பிரஸ் ஆபரேட் பண்றாங்க. அந்த ட்ரெயின் சர்வீஸ் கூட இந்த ட்ரெயினை வந்து ரேக் ஷேரிங் பண்ணி வச்சிருக்காங்க. நாகர்கோவில்ல பிரைமரி மெயின்டெனன்ஸ் எல்லாமே முடிச்சிட்டு நாகர்கோவில இருந்து கோட்டயமா போற இந்த எக்ஸ்பிரஸ் பாத்தீங்கன்னா கோட்டயம்ல இருந்து நெக்ஸ்ட் டே நீலம்பூர் ரோடு எக்ஸ்பிரஸா போகும். இப்படிதான் ஒரு ரேக் ஷேரிங் ஃபார்மேட்ல இந்த ட்ரெயின்ஸ் ஆபரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ரிட்டர்ன் டைரக்ஷன்ல பாத்தீங்கன்னா கோட்டயம்ல இருந்து தினமும் காலை ஐந்து நாற்பது மணிக்கு புறப்பட்டு கொல்லத்திற்கு காலை ஏழு நாற்பது மணிக்கு வந்து சேர்கின்றது. இதன் மூலமாக தினசரி பயணிக்கும் பயணிகளுக்கு இது ஒரு ரயிலாக இருக்கின்றது. கோட்டயத்திலிருந்து கொல்லம் மார்க்கத்தில் மீண்டும் உடனடியாக கொல்லத்திலிருந்து நாகர்கோவிலுக்கு வருகிறதா என்று கேட்டால் அப்படிதான் கிடையாது. சுமார் ஏழு மணி நேரங்களுக்கு பிறகுதான் அந்த ரயில் மீண்டும் கொல்லத்திலிருந்து திருவனந்தபுரத்துக்கு வர இருக்கின்றது. ஏழு நாற்பது மணிக்கு கொல்லத்துக்கு வரக்கூடிய ரயில் மீண்டும் கொல்லத்திலிருந்து மாலை மூன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு திருவனந்தபுரத்துக்கு மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேர்கின்றது. மீண்டும் பதினைந்து நிமிடங்களில் மாலை ஆறு மணிக்கு திருவனந்தபுரத்தில் நாகர்கோவில் பாசஞ்சர் ரயிலாக புறப்பட்டு நாகர்கோவிலுக்கு இரவு எட்டு ஐந்து மணிக்கு வந்து சேர்கின்றது. மறுமார்க்கத்தில் கோட்டயத்திலிருந்து நேரடியாக நீங்கள் நாகர்கோவிலுக்கு பயணிக்க முடியாது. அதற்கு பதிலாக கொல்லத்தில் துவங்கி நாகர்கோவில் வரை நேரடியாக பயணிக்க முடியும். கொல்லம் சந்திப்பிலிருந்து தினமும் மாலை மூன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு இரவு எட்டு ஐந்து மணிக்கு நாகர்கோவிலுக்கு வந்து சேர முடியும் பயணிகள் கட்டண ரயிலாக.
இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்டை தான் நாகர்கோவில் டு கோட்டயம் வந்து ஒரே டைரக்ட் ட்ரெயினாக போகிற ட்ரெயின். ரிட்டர்ன் டைரக்ஷனில் பார்த்தீங்கன்னா மூணு ட்ரெயினாக மீண்டும் நாகர்கோயிலுக்கு வருது. மீண்டும் நாகர்கோயிலில் நைட் டைமில் பிரைமரி மெயின்டெனன்ஸ் எல்லாமே முடிச்ச பிறகு ரிட்டர்ன் டைரக்ஷனில் அகைன் கோட்டயம். இந்த மாதிரி ஃபார்மேட்டில் தான் இந்த ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இரு வழித்தடங்களிலும் ஒரு மார்க்கத்தில் எக்ஸ்பிரஸ் ரயிலாகவும் மறு மார்க்கத்தில் இரண்டு அல்லது மூன்று பேசஞ்சர் ரயில்களாகவும் இயக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல ஒரு குறிப்பிடப்பட்ட தூரத்துக்கு நீங்க நேரடியாகவே பயணிக்க முடியும். ஏனென்றால் அங்கு காத்திருப்பும் இடைவெளியானது மிகவும் குறைவாகவே இருக்கும். ஒரு சில நிலையங்கள்ல பார்த்தீங்கன்னா காத்திருப்பு நேரம் அதிகமாக இருக்கும். எனவே குறைந்த அளவு காத்திருப்பு நேரம் உள்ள நிலையங்களை வந்து நம்ம குறிப்பிட்டிருக்கிறேன். எனவே இதனை பயன்படுத்தி தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த ஒரு ரயில்களை. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.